இன்றைக்கி ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருந்தோம். வந்துக்கிட்டு இருக்கப்போ ஒருத்தன் என்ன பண்ணான், பைக்கை நல்லா வேகமாக அங்கிட்டு இங்கிட்டு நல்லா ஜிக்ஸாக் பண்ணி போட்டு போனான். போனப்போ இடையில ஒருத்தர் வண்டியை ரொம்ப ஸ்லோவாக ஓட்டு போனார். அந்த பையனுக்கு பட்டக்குன்னு பயங்கரமாக கோவம் வந்துடுச்சு. வண்டியை நிப்பாட்டி அவர் கண்டமேனிக்கு பேசிட்டான். பேசிட்டு அவன் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டான்னு வைங்கள, அவனை பே அவனை ஏன்டா அப்படின்னு கேட்கறதுக்கு கூட டைம் இல்லை. நிப்பாட்டினா படபட படன்னு ஒரு முப்பது செகண்டுக்கு திட்டிட்டு ஓடிட்டான் பேசாமல். ஆனால் அந்த வண்டியை ஸ்லோவாக ஒருத்தர் ஓட்டிகிட்டு போனார் பார்த்தீங்களா, அவர் வயசானவர். எப்படி பார்த்தாலும் ஒரு செவன்ட்டிக்கு மேலே இருக்கும், எழுபது வயசு சார். வண்டியை எடுத்துகிட்டு ஓட்டிகிட்டு போகிறார். நம்ம வயசுக்கு நம்ம அதாவது தெம்பு இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, ரத்த சூடு அதெல்லாம் இருக்கிற வரைக்கும் அவங்களும் இப்போ அந்த எழுபது வயசுக்கு மேலே ஒருத்தர் இருந்தார்ல, அவருமே நம்ம வயசில் இதே மாதிரி தான் இருந்திருப்பாப்புல. வயசு ஆக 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 எல்லாமே ரொம்ப பொறுமையாக நிதானமாக தான் தோணும். சில பேர் ரோட்டில் வண்டி ஓட்டிகிட்டு போவாங்க, அதுலேயும் முக்கியமாக பொம்பளை பிள்ளைய. அது வண்டி ஓட்டுறதை பார்த்தா ரோட்டை ஓட்டி எல்லோரும் இறங்கி தான் ஓட்டணும். அந்த மாதிரியெல்லாம் ஓட்டுறதெல்லாம் அது ஓட்ட தெரியாமல் ஓட்டுறது வேறு, பொறுமையாக கவனமாக நிதானமாக ஓட்டணும்னு நினைக்கிறது வேறு. அவங்களுக்கு அதான் இப்போ அந்த வயசுலாம் நம்ம இருக்கிறோம், நம்மளாம் இருக்கிறோமான்றதே டவுட்டு. அந்த மாதிரி யாராச்சும் ரோட்டில் வயசானவங்க காரையோ பைக்கையோ சைக்கிளையோ ஏன் ஒன்றுமே இல்லாமல் நடந்து போனாங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷம், ரொம்பலாம் ஆகாது. சரி, நமக்கு கோபம் வரும், நம்ம வேகமாக போகணும்னு நினப்போம், நம்மளால் வேகமாக போக முடியும், கட்டடிச்சு போக முடியும். இடையில இவங்கெல்லாம் போகிறதுனால நம்மளால் அவங்கள கிராஸ் பண்ணி போக முடியாத ஒரு சூழ்நிலை. அவசரம் புரியுது, அர்ஜென்சி புரியுது. அதே நேரத்தில் அவங்களும் நம்ம கொஞ்சம் லைட்டாக புரிஞ்சுக்கலாம். அந்த வயசில் அந்த மனுஷனை திட்டுறது அப்படின்றது வந்து அவரால் எதுவுமே எதிர்த்து பண்ண முடியாது. உண்மையிலே ரொம்ப கொடுமையான விஷயம் அதுதான். இதே வந்து கொஞ்சம் அவருக்கு கீழே ஒரு நாற்பது வயசுக்கு கீழே இருக்க ஆளை எவனாச்சும் ஒருத்தன் பேசுவானான்னு பார்த்தீங்கன்னா பேச மாட்டான். ஒரு வேளை பேசினாலும் பதிலுக்கு அவரை இறங்கி ஏதாச்சும் ஒன்று பேசுவார். ஆனால் இவங்கெல்லாம் பாவம், ரோ அவங்க ஆல்ரெடி என்ன கஷ்டப்படுறாங்கன்னு தெரியல. ஏன்னா ஒவ்வொருத்தன் வயசானவங்க ஒவ்வொருத்தவங்க உள்ளேயும் ஓராயிரம் கதை கிடக்குது. அவங்களாலெல்லாம் உள்ளதை வெளியில் சொல்லி அழுக முடியாத ஒரு சூழ்நிலை. வீட்டில் என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் இருக்குன்னு தெரியல, முதல்ல வீடு இருக்கான்றதே தெரில. அதனால் இந்த மாதிரிலாம் யாரையாச்சும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக அவங்க நீங்கள் பேச வேண்டாம், திருப்பி பார்த்து முறைக்க வேண்டாம். ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பொறுமையாக இருந்துட்டு அதுக்கப்புறம் கிராஸ் பண்ணி போனீங்க அப்படின்னா அந்த மனுஷன் நிம்மதியாக வீட்டுக்கு போவான். இப்போ திட்டினானே ஒருத்தன், அவன் ஏதோ பெரிய ஒரு காரியம் சாதிச்சுட்டுதா, உலகமே அவனை கண்டு பயந்ததா அந்த வயசானவரை திட்டினதுக்காக. அந்த ஒரு ஃபீலில் தான் அவன் போவான் வழியில். அதான் சொல்ல, அந்த சூழ்நிலையில் கண்ணில் ஒரு திமிரு, ஆங்காரம் அதெல்லாம் இருக்கும். எந்த இடத்துல இதையெல்லாம் காட்டணுமோ அந்த இடத்துல காமிச்சோம் அப்படின்னா நம்ம அந்த நினப்பில் இருக்கலாம். பாவம் இவங்கெல்லாம் ஒன்றத்துக்குமே அவங்க கூட அதை அதை சொல் அது என்ன ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு வைங்களேன். பாவம் அந்த மனுஷன் தலையை தொங்க போட்டுக்கிட்டே போனாப்புல. ஃபீல் தெரியும் இல்லையா? நம்மளாலேயும் அதை கேட்க முடியல. ஏன்னா என்ன நடக்குதுன்னு தெரியறதுக்குள்ளே எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. சாதாரணமான விஷயம். அந்த மனுஷன் மனசளவில் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாப்புல. அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. அதாவது சில நேரத்தில் அதிகார திமிரில் சில விஷயங்கள் சில பேர் பண்ணுவாங்க. பணம் பதவி இருக்கிற திமிரில் சில நேரம் சில விஷயங்கள் பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஏஜ் டிஃப்ரென்ஸ்னு ஒன்று இருக்கு இல்லையா, அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு சகிச்சுக்கிட்டு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு கிடக்கிற மாதிரி ஒரு ஃபீல். முடியாதவங்க கிட்டத்தட்ட குத்துயிரும் கொலையுயிருமாக கிடக்கிற ஒரு நிலமை அது. எவன் பேசினாலும் என்ன பேசினாலும் எதையும் பேசாமல் போகிற மாதிரியான சூழ்நிலையெல்லாம் இருக்கும். அவங்களெல்லாம் கண்டால் அவங்கக்கிட்ட போயிட்டு வீரத்தை காமிக்காதீங்க, கொஞ்சம் அடங்கி போங்க. பாவம் வயசான காலத்தில் அவங்க நிம்மதியாக வாழ்ந்துட்டு போட்டோம், அவ்வளோதான்.